சென்னை கிறிஸ்டின் காலேஜில் படித்தப்ப சைட் அடிச்சிருக்கீங்களா?
சைட் அடிக்கிற பழக்கமெல்லாம் எப்பவுமே கிடையாது. கோலி விளையாடிருக்கேன். ஒன்று நான் வந்து ஒரு இதே கிடையாது, விவஸ்தையே கிடையாது. ஆமாம், சைட் அடிக்கிற பழக்கம் எனக்கு உண்மையில சொல்லணும்னா சைட் அடிக்கிற பழக்கம் கிடையாது. நான் சைட் அடித்ததும் இல்லை.
அந்த மிஸ்டர் பிள்ளைவாள் யாரு?
அது எல்லாரும் சொல்கிறாங்க பிள்ளைவாள் பிள்ளைவாள்னு. அந்த ஏதோ ஒரு படத்தில் பிள்ளைவாள்னு வந்திருக்குது. அது நானே அதை பற்றி சரியாக கவனிக்கலை. அது ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க, என்னை பார்த்த உடனே எல்லாரும் பிள்ளைவாள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க அவங்க. ஆமாம், அது மட்டும் தெரியும். ஏதோ ஒரு பிள்ளை ஏதோ ஒரு பிக்சரில் நான் பிள்ளைவாளாக நடிச்சிருக்கேன். அது சிவாஜி கணேசன் சாரோட நான் நினைக்கிறேன். அதில் தான் பிள்ளைவாள் பிள்ளைவாள்னு கூப்பிடுறாங்க.
உங்கள் குரலில் மிமிக்ரி பண்ணுறவங்கள யாரு பெஸ்ட்டு?
அது எதுவுமே பெஸ்ட் இல்லை அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம். அவங்க யாருமே நான் பேசுகிற மாதிரி பேசலை. இமிட்டேட் பண்ணுறது, மிமிக்ரி பண்ணுறது வந்து கரெக்டாக இருக்கணும். ஆமாம், அதை வந்து எப்படி பேசுகிறாங்கன்னா, இப்போ உதாரணமாக நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நான் ஒரு சென்டென்ஸ் சொல்கிறேன், அதை அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு நான் சொல்கிறேன். ரணகளத்தில் நாளுக்கு நாள் அன்னபானம் இல்லாமல் அணுவளவும் கஷ்டம் இல்லாமல் சுகமாய் காலம் கழித்தவனும் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் இருக்குது. இதை நான் சொல்கிறேன். அவங்க எப்படி தெரியுமா என்னை இமிட்டேட் பண்ணுறாங்க? ரணகளத்தில் நாளுக்கு நாள் அன்னபானம் இல்லாமல் அணு இப்படி பேசுகிறாங்க. இப்படியா நான் பேசுகிறேன் நான். இப்படி பேசுகிறத யாராவது ப்ரொடியூசர் பார்த்தா கூட, இப்போ புதுசாக வந்திருக்கிற ப்ரொடியூசர் பார்த்தா கூட என்ன படத்தை கூட கூப்பிட மாட்டான், ஏன் இந்த ஆள் இப்படி பேசுகிறான்னு.
எல்லா விவரமும் தெரியறதுக்கு முன்னாடியே அப்பா கேரக்டரில் நடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதுக்காக எப்போவாவது வருத்தப்பட்டிருக்கீங்களா?
அதை ஒரு வைரமாலைங்கிற ஒரு நாடகத்தை படமாக எடுக்க வந்தவங்க என்ன பண்ணாங்க, என்ன நான் ஒரு அதில் ஒரு அப்பா வேஷம் போட்டேன் அந்த நாடகத்தில். ஏன் அப்பா வேஷம் போட்டேன்னா மற்றவங்களாம் என்னை விட சின்னவங்க, அதனால நான் அப்பா வேஷம் போட வேண்டியதாக போச்சு. அந்த மாதிரி ஒரு முத்திரை குத்திட்டாங்க அப்பான்னு. ஸோ ஒன்று நல்ல அப்பா, இல்லைன்னா கெட்டப்பா, பணக்கார அப்பா, இல்லைன்னா ஏழை அப்பா, இப்படி தான் அப்பப்பா, அவ்வளோதான். அதை நான் தமாஷா கூட சொல்கிறது உண்டு. எப்படின்னா, ஹீரோவை விட ஹீரோயினை கட்டி பிடிச்சி, மகளே நீ கவலைப்படாதம்மா, அழாதம்மா, நான் இருக்கேன் காப்பாற்றுறேன் அப்படின்னு அப்படி அப்படி தலையை வருடி கட்டி பிடிச்சி எல்லாம் பண்ணுறதுக்கு சான்சஸ் ஹீரோவை விட அப்பாவுக்கு ஜாஸ்தி இருக்குது.
கொடுத்த காசுக்கு அதிகமாக நடிக்கிறீங்கன்னு உங்களை யாரும் சொல்லியிருக்காங்களா?
ஆக்டிங்னாலே கொஞ்சம் எக்ஸாஜரேஷன் தான் சார். அது வந்து ரொம்ப பேரை வந்து அதை ஓவர் ஆக்டிங் தப்பாக எடுத்துக்கிறாங்க. டூயட் எடுக்கிறீங்க படத்தில், நிஜ வாழ்க்கையில் எங்கேயாவது அப்போ ஆடி பாடி தோட்டத்தில் விளையாடுறாங்களா யாராவது? அது ஏன் படத்தில் வைக்கிறீங்க நீங்கள்? ஸோ ஒரு அழகுக்காக வைக்கிறீங்க. அந்த மாதிரி தான் எல்லாமே ஒரு நடிப்புலையும் ஒரு அழகுபடுத்தணும். அந்த நடிப்பு இயற்கையாக இருந்தாலும் அதுலேயும் ஒரு அழகுபடுத்தினா தான் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
இப்போதான் பிரபலமாக இருக்கீங்களே, ஒரு படத்தில் ஹீரோவை நடிக்கலாமே.
எனக்கு தகுந்த ஹீரோயின் தான் நான் நடிக்க தயாராக தான் இருக்கேன். நான் ஏதோ வயசான கிழவனுக்கு கதை வந்து வயசான கிழவனுக்கு ஒரு பொண்ணை, சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு கதைகள்லாம் இருக்கு பாருங்க. அந்த மாதிரி வேணா ஒரு கதை வந்தால் என்ன ஒரு வயசான கிழவன் போட்டு ஒரு நல்ல இன்னைக்கு நல்ல ஒரு ஹீரோயின் எனக்கு பிடிக்கும் எல்லாரையும். ஆமாம், யாரை வேணாலும் போடலாம்.